Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க, என்னன்னு தெரியல, இந்த வார்த்தைகள்லாம் நம்பி இருக்கிறேன், கேடகமாக இருக்கிறேன். அல்லேலூயா. இது பாருங்க, அநேகருக்கு இந்த வார்த்தை பிரயோஜனமாக இருக்கும். இந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க. கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்யும். அல்லேலூயா. இப்போ உமது நீதி நிமித்த என்னை விடுவியும். அல்லேலூயா. பாருங்க, நீங்கள் ஒரு நாளும் அவர் உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். அல்லேலூயா. அப்போ இந்த வசனத்தை கொண்டு ஜெபிங்க. கர்த்தாவே உம்மை நான் நம்பி இருக்கிறேன்ப்பா, நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடி எனக்கு செய்யுங்க, நீதி நிமித்தம் என்னை விடுவீங்கப்பா, என்னை எல்லா சூழ்நிலையிலிருந்து விடுவித்து என்னை காத்தருளுங்கப்பா என்று இந்த வசனத்தின் பிரகாரம் கேட்கும் பொழுது கர்த்தர் விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமில்லை, ரெண்டாவது வசனம் சொல்லுகிற பாருங்க, உமது செவியை எனக்கு சாய்த்து சீக்கிரமாக என்னை தப்புவீங்க. கேளுங்க, ஆண்டவரே இந்த இதிலிருந்து என்னை தப்பு வச்சிருங்கப்பா, என்னால் முடியலை, நான் என்னால் நான் மூழ்கி போகிறேன், முடியலை ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்கள் இயேசுவிடத்தில் கேட்கும் பொழுது, அப்பா உமது செவியை எனக்கு சாய்த்து ஆண்டவரே நீங்கள் சாய்த்தருளுங்க, சீக்கிரமாக என்னை தப்புவி என்று கேட்கும் பொழுது தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறார். நீ எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமான அரணுமா இருங்கப்பா அப்படி என்று கேளுங்க. பாருங்க, அவர் அடை துருகமாக மட்டுமில்லை, அவர் அடைக்கலமாக இருந்து உங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுவாராக. இந்த வார்த்தையின்படி உங்களை நடத்துவாராக. தகப்பனே உம்மை துதிக்கிறோம் சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் எனக்கு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.